அனைவருக்கும் வணக்கம். யமுனைத் துறைவர் திருமுற்றம் பாகம் ஒன்று, வரலாற்று நாவல். கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி பதினொன்று வரை காஞ்சி வரதன் சன்னதியில் நடைபெற்ற சரித்திர சம்பவங்களின் கற்பனை படைப்பு. ஆசிரியர் ஏ பி என் சுவாமி அவர்கள். உங்களுக்காக வாசிப்பது Sri Srinivasa, Tamil audio books dot com. A P N பேசுகிறேன். என்னுடைய பதினெட்டாவது வயதில் சரித்திர நாவல்களை அதிகம் விரும்பி படிக்கலானேன். குறிப்பாக பார்த்திபன் கனவு, கடல்புறா முதலியவை மிகவும் ரசித்தவை. அதே சமயம் எனது ஆருயிர் நண்பன் முனைவர் திரு தேவநாதன், தற்போது சென்னை மாநிலக் கல்லூரி வடமொழித்துறைத் தலைவர், ஒரு புத்தகமளித்தார். அது ஸ்ரீ வேணுகோபாலன் அவர்கள் எழுதிய திருவரங்கன் உலா மற்றும் மதுரா விஜயம். மாலிக்காஃபூர் படையெடுப்பில் தமிழகம் பட்ட பெரும் துன்பங்களை விவரிக்கும் அற்புதமான படைப்பு இந்நூல். திருவரங்கம் ரங்கநாதனின் தெய்வத் திருவுருவத்தை காப்பாற்ற எத்தனையோ பக்தர்கள் தங்களின் இன்னுயிரை இழந்துள்ளனர். ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகள் கழித்து ஸ்ரீ வேதாந்த தேசிகர் கொப்பனாரியன் எனும் படைத்தலைவன் மூலமாக செஞ்சியிலிருந்து அரங்கனை மீட்டு திருவரங்கத்தில் பிரதிஷ்டை செய்ததை படித்தபோது மேனி சிலிர்த்தது. பின்னர் என் படைப்பான வேதாந்த தேசிக விஜயம் எனும் முழு வடமொழி நாடகத்தில் இதனை அப்படியே உணர்ச்சிபூர்வமாக வடிவமைத்தேன். அந்தச் சமயம் என் மனதினுள் ஏற்பட்டதொரு சிறு சலனம் இன்று உயிர் பெற்றுள்ளது. என்னுடைய குருநாதர் ஸ்ரீ உ வே புரிசை சுவாமி எனும் மகான் சென்னை அரசாங்கத்தாரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பதிப்பிக்கப்பட்ட South Indian Temple Inscriptions volume three part one ஒரு புத்தகத்தை காண்பித்தார். அதில் ஆயிரத்தி இருநூத்தி பதினாறு ஆயிரத்தி இருநூத்தி பதினேழாம் பக்கங்களில் காஞ்சி வரதன் கோவில் தாயார் சந்நிதியின் அருகே அமைந்த ஒரு கல்வெட்டை குறித்த தகவல் கண்ணில் விழுந்தது. அது காஞ்சி வரதராஜப் பெருமாள் உடையார்பாளையத்தினின்றும் திரும்பி வந்த செய்திகளை தெரிவிப்பது. ஏற்கனவே திருவரங்கன் உலா படித்திருந்தாலும் வரதன் மீது கொண்ட பக்தியினாலும் திருவரங்கன் உலா போன்று வரதனைப் பற்றிய நாவல் எழுதும் ஆசை கிளர்ந்தது. ஆனால் அடிப்படையான சரித்திர அறிவோ ஆராய்ச்சி திறனோ கற்பனை வளமோ இல்லாததால் இப்போதும் எனக்கு அவைகள் இல்லைதான். அதற்குரிய செயல்முறை சாத்தியப்படவில்லை. உடையார்பாளையம் குறித்தும் அக்காலத்திய அரசியல் நிலவரம் குறித்தும் எதுவுமே தெரியாத நிலையில் எதைக் கொண்டு எழுதுவது எனும் கேள்வியிலேயே ஆண்டுகள் உருண்டோடின. மனதினுள் ஒரு ஏக்கம் மட்டும் இருந்து கொண்டே இருந்தது.
Sample complete. Ready to continue?